அருள்விளக்க மாலை பாமலர் நாற்பத்தாறு. மகனே பயம் உனக்கென் என்றென்னைப் பரிந்தணைத்த குருவே. அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
தனிச்சிறியேன் சிறிதிங்கே வருந்திய போததனை தன் வருத்தம் எனக்கொண்டு தரியாத கணத்தே பனிப்புறும் அவ்வருத்தமெலாம் தவிர்த்தருளி மகனே பயமுனக்கென் என்றென்னை பரிந்தணைத்த குருவே இனிப்புறு நன்மொழி புகன்று என் முடிமிசையே மலர்கால் இணையமர்த்தி எனையாண்ட என் உயிர் நன்துணையே கனித்த நறுங்கனியே என் கண்ணே சிற்சபையில் கலந்த நடந்தரசே என் கருத்தும் அணிந்தருளே.